இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை. ஏன்னா இது முழுக்க முழுக்க மார்க்கெட் ஓரியன்ட் ரிட்டர்ன். இதில் வந்து மொத்தம் நாலு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணுறாருன்னு இந்த நாலுலேயும் முதலீடு பண்ணிக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் ஈக்விட்டிலையும், பாக்கியை வந்து டென் டென் பர்சன்டேஜ் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லேயும் கார்ப்பரேட் பாண்ட்ஸ்லேயும் டென் டென் பர்சன்ட் போட்டுட்டு ஃபைவ் பர்சன்ட் மட்டும் ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் போகிறதுக்கு நான் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு விதமான ஆப்ஷன். நான் எல்லா பணத்தையுமே ஹெச்டிஎஃப்சி பென்ஷன் ஸ்கீமில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் முன்னாடி. இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த மாற்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு, ஈக்விட்டியை பொறுத்தளவு நான் ஹெச்டிஎஃப்சியில் பண்ணிக்கலாம், கார்ப்பரேட் டெட்டை பொறுத்தளவு கோட்டாக்கில் பண்ணிக்கலாம். கடந்த அஞ்சு வருஷத்து ரெக்கார்டு பிர பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணினது பெஸ்ட் ரிட்டர்ன் வந்து ஹெச்டிஎஃப்சி, கோட்டக் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து என்பிஎஸ் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எவ்வளோ return?
Fourteen point five percentage returns கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள் பிரகாரம் ஐயாயிரம் ரூபாயை அவர் முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு இருபது வருஷம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு லட்சம் ரூபா கட்டியிருப்பார். இந்த பன்னெண்டு லட்ச ரூபா குறைந்தபட்சம் ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்லேயே ஐம்பது லட்சமாக ஆயிடும். இவங்க ஒய்ஃபு அடுத்த பத்து வருஷம் மினிமல் கான்ட்ரிபியூஷன் பண்ணாலுமே இந்த ஐம்பது லட்சங்கிறது ஒரு ஒரு கோடி ரூபாயாக மாறி இருந்திருக்கும். ஒரு கோடி ரூபாயும் முழுசாக விட்ராயல் பண்ண முடியாது. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் அவங்க கையில் வாங்க முடியும். டேக்ஸ் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அறுபது லட்சம் ரூபா.
இன் கேஸ் ஆஃப் டெத் வந்து ஒரு நாமினி அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய என்பிஎஸ் அக்கௌண்ட்லேருந்து எப்படி அவங்க வந்து அந்த மொத்த பணத்தையும் வாங்குறது? இப்போ இந்த NPS Vatsalya யோஜனாவில் வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கவர்மெண்ட் சொல்லுது. இதுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து பிபிஎஃப் அப்படின்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி சுகன்யா சமிருத்தி யோஜனாவுக்கும் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி என்பிஎஸ்க்கு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களா, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் நாங்கள் தருவோம் அப்படின்னு?
இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை. ஏன்னா இது முழுக்க முழுக்க மார்க்கெட் ஓரியன்ட் ரிட்டர்ன். இதில் வந்து மொத்தம் நாலு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதாவது seventy five percentage equity investment, அப்புறமா டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நேரடியாக சந்தைக்குள்ள இன்வெஸ்ட்
இது ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் டி பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேட் டெட்ஸு, பெரிய பெரிய கம்பெனிகள் கொடுக்கக்கூடிய கடன் பத்திரங்களில் முதலீடு பண்ணுறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஜி, அதாவது கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டிஸ், கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டிஸ் கவர்மெண்ட்டோட கோல்டு பாண்டு, ஆர்பிஐ பாண்டு, இந்த மாதிரி உள்ள இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஆப்ஷன் டி. இன்னொன்று ஆப்ஷன் இ, ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டு, அந்த மாதிரி உள்ள இதில் ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி உள்ள பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஆப்ஷன் இ. இதில் ஒருத்தர் முதலீடு பண்ணணும், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணுறாருன்னு இந்த நாலுலேயும் முதலீடு பண்ணிக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் ஈக்விட்டிலையும், பாக்கியை வந்து டென் டென் பர்சன்டேஜ் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லேயும் கார்ப்பரேட் பாண்ட்ஸ்லேயும் டென் டென் பர்சன்ட் போட்டுட்டு ஃபைவ் பர்சன்ட் மட்டும் ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் போகிறதுக்கு நான் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு விதமான ஆப்ஷன். இன்னொரு விதமான ஆப்ஷன் ஆட்டோ ஆப்ஷன்னு ஒன்று இருக்குது. ஆக்டிவ்னு ஒன்று இருக்குது, ஆட்டோன்னு இருக்குது. முதல் நம்ம பேசுனது ஆக்டிவ். ஆட்டோ ஆப்ஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளோட வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த பர்சன்டேஜ் அவங்களே மாற்றி அமைச்சிட்டு வருவாங்க. முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, இப்போ நான் ஹெச்டிஎஃப்சி பென்ஷன் ஸ்கீமை நான் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. நான் எல்லா பணத்தையுமே ஹெச்டிஎஃப்சி பென்ஷன் ஸ்கீமில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் முன்னாடி. இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த மாற்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு, ஈக்விட்டியை பொறுத்தளவு நான் ஹெச்டிஎஃப்சியில் பண்ணிக்கலாம், கார்ப்பரேட் டெட்டை பொறுத்தளவு கோட்டக்கில் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் பாண்டை பொறுத்தளவு யூடிஐயில் பண்ணிக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவு ஐடிஎஃப்சியில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச கம்பெனி இல்லை நான் பார்க்கக்கூடிய அதிகமான ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லி நான் எதில் நினைக்கிறேனோ அதில் என்னோடய ஃபண்டை டைவர்சிஃபை பண்ணிக்கலாம். அதில் ஒரு எட்ஜ் இருக்கும். கடந்த அஞ்சு வருஷத்து ரெக்கார்டு பிர பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணினது பெஸ்ட்டு ரிட்டர்ன் வந்து ஹெச்டிஎஃப்சி, கோட்டக் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு பதினாறுலேருந்து பதினேழு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க கடந்த அஞ்சு வருஷத்தோட ரிட்டர்ன். கார்ப்பரேட் டெட்டை பொறுத்தளவு ஹெச்டிஎஃப்சி, கோட்டக் வந்து eight point five to eight point seven five percentage கொடுத்துருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்திருக்கு. நான் சொல்கிறது கடந்த ஐந்து வருடத்திற்கான ரிட்டர்ன்.
இந்த பிபிஎஃப் எஸ்எஸ்ஏலாம் வந்து உங்களுக்கு ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ன்றது இருக்கும். இப்போ இது வந்து மார்க்கெட் பேஸ்ட் இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால ஒரு லாங் டேர்ம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நல்ல ரிட்டர்ன்ஸ் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து என்பிஎஸ் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எவ்வளோ return?
Fourteen point five percentage ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா ஆவரேஜாக fourteen five point five percentage returns கொடுத்துருக்காங்க.
சார், இப்போ வியூவர்ஸுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு கேஸ் ஸ்டடியை நம்ம எடுத்து பேசினா வந்து அவங்களுக்கு ஈவன் இன்னும் பெட்டராக புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து ஒருத்தருக்கு முப்பது வயசு ஆகுது. அவர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவராக இருக்கார். அவர் வந்து மாதம் மாதம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து என்பிஎஸ்ல கான்ட்ரிபியூட் பண்ணுறார். National Pension Scheme வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறார். அவருக்கு வந்து ஐம்பது வயசாகும்போது அவர் வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய நாமினியாக அவருடைய ஒய்ஃபு பேர் கொடுத்துருக்காரு. அவருடைய இறப்புக்கு பிறகு அவங்களுடைய ஒய்ஃப் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு எவ்ரி மந்த்து தௌசண்ட் ருபீஸ் கட்டுறாங்க. அவர் வந்து ஃபைவ் தௌசண்ட் கட்டிட்டு வந்தார்.
ம்
அவங்க ஒய்ஃபால் வந்து ஃபைவ் தௌசண்ட் கட்ட முடியல. அதனால அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸுக்கு கட்டுறாங்க. அவங்க வயசுக்கு பிறகு அவங்களுக்கு எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்?
இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள் பிரகாரம் ஐயாயிரம் ரூபாயை அவர் முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு இருபது வருஷம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு லட்சம் ரூபா கட்டியிருப்பார். இந்த பன்னெண்டு லட்ச ரூபா குறைந்தபட்சம் ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்லேயே ஐம்பது லட்சமாக ஆகிடும். இவங்க ஒய்ஃபு அடுத்த பத்து வருஷம் மினிமல் கான்ட்ரிபியூஷன் பண்ணாலுமே இந்த ஐம்பது லட்சங்கிறது ஒரு ஒரு கோடி ரூபாயாக மாறி இருந்திருக்கும் இந்த அறுபதாவது வயசு, அதாவது அவங்களோட அறுபதாவது வயசில். ஸோ இந்த அறுபது ஒரு கோடி ரூபாலேருந்து அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒரு கோடி ரூபாயிலேருந்து அறுபது லட்சம் ரூபாயை கம்யூட்டேஷனாக கையில் வாங்கிக்கலாம். பாக்கி நாற்பது லட்சம் ரூபாயிலேருந்து அவங்க பென்ஷன் வாங்கிக்கலாம். இந்த நாற்பது லட்சம் ரூபா பென்ஷனில் வாங்குறதுக்கு அவங்களுக்கு சில சாய்ஸஸ் கொடுக்குறாங்க. Certain for five years, certain for ten years, annuity up to life with return of premium அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Certain for five years ten இயர்ஸ்ன்னு என்ன, கண்டிப்பாக எனக்கு அடுத்த அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ கம்பல்சரி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது certain for five years or ten years.
வித் ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படின்னா என்ன? எனக்கு நான் என் இறப்புக்கு அப்புறமா என் ஃபேமிலிக்கு இந்த பாக்கி உள்ள நாற்பது லட்சம் ரூபாயில் ஒரு சர்டன் அமௌண்ட்டு எனக்கு திரும்ப கொடுத்துருங்கன்னு சொல்கிறது ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படிங்கிறது. இதுலேயே வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் வேண்டான்னு சொல்லலாம். அப்படி சொன்னால் என்ன ஆகும்னா அவங்க வாங்கக்கூடிய பென்ஷனோட அமௌண்ட்டு கூடும். சில த தம்பதிகள் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் மட்டும் இருப்பாங்க. எனக்கு அப்புறமா பென்ஷன் வேண்டான்னு சொல்லக்கூடிய நிலைமையில சில பேர் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு போக வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேர் தான் வீட்லேயே இருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வித்தவுட் ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அப்படிங்கிறத போட்டால் செவன் பர்சன்ட்டுக்கு பதிலாக எயிட் நைன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பென்ஷனை வந்து அவங்க இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு விதமாக வாங்கிக்கலாம். இந்த அறுபது லட்சம் ரூபாயுமே அவங்க இல்லை வேண்டாம், நான் கையில் ஹேண்டில் பண்ண முடியாது, இந்த ஒரு கோடி ரூபாயுமே வச்சுட்டு நீங்கள் எனக்கு பென்ஷனாக கொடுங்கன்னு சொல்லி சொன்னாலும் சொல்லிக்கலாம்.
இந்த ஒரு கோடி ரூபாயை வந்து அவங்க கம்ப்ளீட்டாக ஒரு கோடி ரூபாயை வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா, இல்லை இதில் வந்து பார்ஷியலாக தான் வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா?
ஒரு கோடி ரூபாயும் முழுசாக விட்ராயல் பண்ண முடியாது. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் அவங்க கையில் வாங்க முடியும். டேக்ஸ் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அறுபது லட்சம் ரூபா. பாக்கி நாற்பது லட்சம் ரூபாயை அவங்க பென்ஷனாக தான் வாங்கணும், வேறு வழியே கிடையாது. அந்த நாற்பது லட்சம் ரூபா பென்ஷனுக்கு இப்போ உள்ள கரண்ட் ரேட் பிரகாரம் அப்ராக்சிமேட்டாக செவன் பர்சன்டேஜ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஏழுனா இருபத்தெட்டு, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இயர்லி பென்ஷனாக அவங்களுக்கு கிடைக்கும்.
சார், இப்போ அறுபத்தஞ்சு வயசுல வந்து அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய பசங்களை வந்து நாமினியாக கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க இறந்து போனதுனால வந்து அவங்களுடைய பசங்களுக்கு அந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து கிடைக்குமா, கண்டினியூ ஆகுமா, இல்லை வந்து அப்படி பென்ஷன் அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க?
ரைட். இதில் அகெயின் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அந்த ப பையங்களோட வயசு முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்த இருபது வருஷம் வரைக்கும் வெஸ்டிங் பீரியட் வரைக்கும் வெயிட் பண்ணி அம்மா வாங்கின அதே பென்ஷனை இவங்க வாங்கலாம். இது option number one. Option number two, இல்லை வேண்டாம், எங்களுக்கு வந்து அம்மாவோட பென்ஷன் கார்பஸ் எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை ஃபுல்லுத்தையும் கொடுத்துருவாங்க. அந்த பென்ஷன் கார்பஸ் பேலன்ஸ் என்ன இருக்கோ அந்த கார்பஸை கொடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம வழக்கம் போல் இந்த legal heir certificate, death certificate, nomination certificate, plus ஒரு மேஜிஸ்ட்ரேட்டோட நோட்டரி பப்ளிக் சர்டிஃபிகேட்டு, நான் தான் இன்னார் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக கிளைம் பண்ணுறதுக்கானது கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பாக்கி உள்ள கார்பஸை முழுசும் நம்ம எடுத்துக்கலாம்.
மொத்த கார்பஸையும் கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வந்து பென்ஷனாக வேணும் அப்படின்னா அந்த பசங்களுக்கு அறுபது வயசு
அறுபது வயசு ஆற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
இப்போ இந்த என்பிஎஸ்ல வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்கா
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ அதில் தான் இந்த பென்ஷனோட கார்பஸே இவ்வளோ தூரம் வளருதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஈக்விட்டியில் பதினேழு பர்சன்டேஜ்ன்னு இது வந்து as of now seventeen percentage காம்பவுண்டிங்கில் last five இயர்ஸில் வளர்ந்துட்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.
சார்? இப்போ நம்ம ஏற்கனவே பேசுகிற அந்த கேஸ் ஸ்டடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு வரையும் அவங்க வந்து பென்ஷன் கட்டியிருக்கிறாங்க.
இப்போ அறுபது வயசு ஆகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபா கார்பஸ் இருக்குது. இந்த ஒரு கோடி அதுக்கு பிறகு வளருமா, இல்லை அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நின்றும்?
இந்த ஒரு கோடியை வந்து அவங்க அந்த பென்ஷன் கொடுக்கறதுனால அதை வந்து ஒரு சேஃப் ஃபண்டுக்கு தான் கொண்டு போவாங்க. அந்த ஒரு கோடி அதுக்கப்புறமா வளராது, அதுக்கப்புறம் தேஞ்சிக்கிட்டு தான் போகும். அவங்க ஒரு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வச்சு தான் அவன் அந்த செவன் பர்சன்டேஜ்னு சொன்னேன் இல்லையா, அந்த செவன் பர்சன்டேஜுங்கிற நாம்ஸே இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சியை வச்சு தான் அவங்க ஃபிக்ஸே பண்ணுறாங்க. அதனால் அதை அவங்க சேஃப் ஃபண்ட்ஸில் மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இந்த ஒரு கோடி ரூபா கார்பஸ்ஸு குறைஞ்சிக்கிட்டு தான் வரும்,
இப்போ என்பிஎஸ் ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேருந்து அது அந்த அறுபது வயசு வரையும் தான் அது வளரும்.
வளரும்,
அப்போ தான் அதுக்கு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நடக்கும். அதுக்கு பிறகு அது வளராது, தேய தான் செய்யும்.
வளராது கண்டிப்பாக.
இன் கேஸ் ஆஃப் டெத் வந்து ஒரு நாமினி அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய என்பிஎஸ் அக்கௌண்ட்லேருந்து எப்படி அவங்க வந்து அந்த மொத்த பணத்தையும் வாங்குறது?
நாமினின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த இவங்க தான் ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் தான் நாமினி அப்படிங்கிறதுக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். வாரிசுதாரர் சர்டிஃபிகேட் இருக்கும், லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் இருக்கும், இன்னாருக்கு இன்னார் தான் மனைவி அப்படிங்கிறது இல்லை கணவன் அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேஷன்ஸு கவர்மெண்ட்டோட ரெக்கார்ட்ஸ் பிரகாரம் இருக்கும்.
பேசிக்காக மேரேஜ் சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கிறது நல்லது.
வேறு மேரேஜ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா ரொம்ப நல்லது. இப்போ மேரேஜை வந்து கண்டிப்பாக எல்லோரும் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பெர்த் சர்டிஃபிகேட் மாதிரி ஓவர் பீரியட் ஆஃப் டைம் மேரேஜும் கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். இப்போ நிறைய பேர் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னு நம்ம கிளைம் பண்ணுறது ஈஸி.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது என்பிஎஸ் குறித்த சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் சுப்பிரமணிய சாரை மீட் பண்ணும்போது உங்களுடைய கேள்விகளை அவர்கிட்ட நான் கேட்குறேன். Thank you sir.
ரொம்ப நன்றி சார்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.